வணக்கம் உறவுகளே. நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சியான புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். இந்த பிரச்சாரத்தில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் கலந்து கொண்டு தனது பரப்புரையாற்றினார். இந்த பிரச்சாரத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த பகுதிகளில் வாழும் மக்களின் குறைகளை கேட்டறிவதற்கு தனியாக ஒரு குழுக்கள் அமைக்கப்படும் என்றும், அங்கே இருக்கக்கூடிய குறைகளை அந்த குழுக்களின் மூலமே சரி செய்யப்படும் என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கூறினார். நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதியில் கல்வி வளர்ச்சி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களும் விரைவில் நிறைவேற்றப்படும் என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி அக்கூட்டத்தில் தெரிவித்தார். மேலும் அப்பிரச்சாரத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசி தொகுதியிலுள்ள அனைத்து சமுதாய மக்களிடையே நல்லுறவை ஏற்படுத்துவதற்கான பாலமாக நான் விளங்குவேன் என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கூறினார். மேலும் தென்காசி தொகுதியில் வாழும் அனைத்து சமூக மக்களின் குரலாய் என்னுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் தெரிவித்தார். நமக்கான தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் இரட்டை இலை சின்னம் என்றும் அந்த பொதுக்கூட்டத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் முழங்கினார். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் போர்க்குணம் பற்றி கடம்பூர் ராஜ் அவர்களின் புகழாரம்.
அமைச்சர் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அமைச்சர், நாங்களாம் எம்எல்ஏ. அப்படி டாக்டர் எந்திப்பார். ஏதாவது ஒரு கருத்து சொல்ல நினைச்சா பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டுருவார். அப்படி கையை விட்டு அப்படி செயலாக நிற்பார். அப்படி நின்று திரும்பினாருன்னா அன்னைக்கு விவகாரம், அன்னைக்கு சட்டமன்றத்தில் விவகாரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனால் சளைக்கவே மாட்டார். நாங்கள் நூற்றி முப்பது பேர் வந்து சத்தம் போடுவோம், நூற்றம்பது பேர் வந்து சத்தம் போடுவோம். எத்தனை கூக்குரல் இட்டாலும் சரி, எதுக்கு அஞ்சாமல் தான் சொல்லக்கூடிய கருத்தை தெளிவாக சட்டமன்றத்தில் பதியக்கூடிய வைக்கக்கூடிய நிலைமையில அன்பு சகோதரர் டாக்டர் இருப்பார்.